அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்க்க போகிற ராசி மீன ராசி. குரு பகவான ராசி அதிபதியாக கொண்ட மீன ராசிக்காரர்களுக்கு வரப்போகும் நாட்களில் எப்படிப்பட்ட சாதகமான பலன் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத இந்த பதிவை பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மீன ராசிக்காரங்கிட்ட பொதுவான ஒரு குணம் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த மீன ராசிக்காரங்க வந்துட்டு எந்த ஒரு கடினமான செயலுமே வந்துட்டு ரொம்பவும் சுலபமாக செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. ரொம்ப கஷ்டமான வேலை அப்படின்னு நாம் சொன்னால் கூட அந்த வேலை வந்துட்டு கஷ்டமாக எடுத்துக்க மாட்டாங்க. எந்த ஒரு செயலை செய்கிறதையிலுமே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கக்கூடிய நபர் இந்த மீனராசிக்காரங்க. நல்ல ஒரு புத்தி கூர்மை அப்படிங்கிறது இந்த மீனராசிக்காரங்கிட்ட இயல்பாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு சிறப்பான குணம் இவங்கக்கிட்ட இருக்கும். அது என்னென்னா, எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி பொருளாக இருந்தாலும் சரிங்க, தனக்கு தனக்கு அப்படின்னு சொல்லி அனைத்தையுமே எடுத்து வைக்கக்கூடிய ஒரு குணம் இவங்கக்கிட்ட இருக்கும். இந்த மாதிரியான மீனராசிக்காரங்க இந்த குணம் உங்ககிட்ட இருந்தால் அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லைன்னா உங்களது நண்பர்கள் மீனராசிக்காரங்களாக இருந்தாலும் அவங்க இப்படிப்பட்டவங்களா அப்படிங்கிறதுமே கமெண்ட்டில் சொல்லுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மீனராசிக்காரங்க கிட்ட அன்பும் பொறுமையும் ரொம்பவே கலந்துருக்குங்க. எப்பொழுதுமே இவங்களோட வாழ்க்கையில் அதிகபட்சமாக இவங்க காணக்கூடிய நிலை அப்படின்னு பார்த்தா வெற்றிகரமான செயலாக தான் இருக்கும். மேலும் தோல்வி அப்படிங்கிறது இவங்க சந்திப்பது அப்படின்னு பார்த்தா கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்கும். ஏன்னா இவங்க ஒரு செயலை செய்யணும்னு முடிவு பண்ணிட்டாங்களா அதில் தீர்க்கமாக இருப்பாங்க. இந்த செயலை எப்படி செஞ்சால் சிறப்பாக செய்ய முடியும் அப்படிங்கிறத யோசித்து சிந்திச்சு இவங்க எந்த ஒரு வேலையுமே செய்கிறதன் மூலம் இவங்க வந்துட்டு வெற்றி அடையக்கூடிய நிலையை ஏற்படுத்திக்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்துட்டு ரொம்பவும் இயற்கை விரும்பியாக இருப்பாங்க. ஒரு மாதிரி இப்போ எங்காவது ஒரு இன்ப சுற்றுலா போகலான்னு சொன்னால் கூட எல்லாருமே கோயில் போகலாம் அப்படின்னு சொல்லுவோம். இவங்க மட்டும் இயற்கையை நேசிக்கக்கூடிய தன்மை இருக்கிறதுனால ஒரு மாதிரியான இயற்கை சூழலை மட்டும் விரும்புவதனால அந்த மாதிரி இடங்களை தான் சொல்லுவாங்க. இவங்க வந்துட்டு ஒரு அன்பான குணம் இவங்ககிட்ட இருக்கிறதுனால கடவுள் பக்தி அப்படிங்கிறது நிறைஞ்சு காணப்படும். இவங்க வந்துட்டு எந்த ஒரு செயலையுமே யோசித்து முடிவெடுக்கிறதுல ரொம்பவும் சிறந்தவங்களாக காணப்படுவாங்க. இவங்களுக்கு நண்பர்கள் எந்த ராசிக்காரங்க மிகவும் சிறப்பாக அமையும் அப்படின்னு பார்த்தா மேசம், கடகம், சிம்மம், தனுசு இருக்காங்க இல்லையா, இந்த 4 ராசிக்காரங்களுமே இவங்களுக்கு நண்பர்களாக இருந்தால் ஒரு மாதிரி நல்லா சிறப்பாக இருக்குங்க. மேலும் வந்துட்டு ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம் ராசிக்காரங்க கிட்டலாம் இவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா மீனத்துக்கும் இந்த ராசிக்காரர்களுக்கும் ஒத்து போகாது அப்படின்னு சொல்லுவாங்க. உயர்ந்தவன் தாழ்ந்தவன் ஏழை பணக்காரன் அப்படின்னு வேறுபாடு இல்லாமல் பழகக்கூடிய ஒரே குணம் கொண்ட ராசி யாருன்னு பார்த்தா அவங்க வந்துட்டு மீன ராசி தான். இவங்களோட இல்லற வாழ்க்கை எப்படி அமையும் அப்படின்னு பார்த்தா ரொம்பவும் இனிமை நிறைந்ததாக இருக்குங்க. இவங்களுக்கு பொதுவாக கன்னி ராசிக்காரங்களோட திருமணம் நடக்க நிறையவே வாய்ப்பு அமையும். மீன ராசிக்காரங்க நல்ல மனப்பக்குவத்தை அடையக்கூடியவங்களாக இருப்பாங்க. இந்த ராசிக்காரங்க வந்துட்டு யாரை நண்பனாக்கிக்கலாம் யாரை நண்பனாக்கிக்க கூடாது அப்படிங்கிற விஷயத்தில் ரொம்பவும் தெளிவாக இருப்பாங்க. இப்படிப்பட்ட இவங்களுக்கு வரப்போகும் நாட்களில் கிரக மாற்றங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, இதன் மூலம் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். மீனம் ராசியில் உள்ள பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திராட்டதி, ரேவதி இந்த நட்சத்திரக்காரங்களோட கிரக நிலை என்ன அப்படின்னு பார்த்தா ராசியில் ராகுவும், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சந்திரனும் செவ்வாயும், தைரிய வீரியஸ்தானத்தில் குருவும், சுகஸ்தானத்தில் சூரியனும், கலஸ்திரஸ்தானத்தில் கேதுவும், அயன சயன போகஸ்தானத்தில் சனி வக்ர பயிற்சியிலையும் இந்த மாதிரியான கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இதன் மூலம் என்ன மாதிரியான பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக இந்த மீனராசிக்காரங்க தான் பிடிச்ச முயலுக்கு 3 கால் அப்படிங்கிறத மாறவே மாட்டாங்க. மற்றவங்களுக்கு பிடிச்சாலும் சரிங்க, பிடிக்கலனாலும் சரி, நான் சொல்கிறது மட்டும்தான் சரி அப்படிங்கிற விஷயத்தில் ரொம்பவும் உறுதியாக இருப்பாங்க. இவங்களுக்கு இந்த மாதம் மனோதிடம் அப்படிங்கிறத பார்த்தா கொஞ்சம் அதிகரித்து காணப்படும். எந்த ஒரு செயலையுமே எந்த ஒரு பயமும் இல்லாமல் சிறப்பாக செய்யக்கூடிய பலன்கள் அமையும். மேலும் பயன் தரும் காரியங்கள் உங்களுக்கு நிறையவே நடக்குங்க. இதுவரைக்கும் ரொம்பவும் கஷ்டம் துன்பம் சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருந்தவங்க எல்லாமே உங்களுக்கு சனி வக்கர பயிற்சி அப்படிங்கிறது சிறப்பாக அமைஞ்சிருக்கு. இந்த தடவை நீங்கள் சனி பகவானோட பூரண அருளும் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கட்டாயம் திருநள்ளாறு சனீஸ்வர பகவானை சென்று தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களது பேரில் கோவிலில் ஒரு அர்ச்சனையும் செஞ்சுட்டு வாங்க. மேலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்லேயுமே சனீஸ்வர பகவானுக்கு போற்றி என 3 முறை மறக்காமல் பதிவிடவும் செய்யுங்க. சனீஸ்வரனோட பூரண அருளும் உங்களுக்கு கிடைக்க வாழ்த்துக்களை சொல்லிட்டு, மேலும் உங்களுக்கு பயணங்கள் மூலம் ஆதாயம் கிடைக்கும் மாதமாக இந்த மாதம் திகழப்போகுது. உங்களோட தொழில் வியாபாரத்தில் இதுவரை இருந்த அனைத்து சிக்கல்களுமே நீங்கி உங்களது வாழ்க்கை முன்னேற்ற வகையில் உண்டாகும். மேலும் நீங்கள் எதிர்பார்த்த இடங்களிலிருந்து பண உதவி கூடிய விரைவில் கிடைக்கும். இதுவரைக்கும் உங்களோட தொழிலில் ரொம்பவும் கஷ்டத்தை நீங்கள் அனுபவிச்சிருந்தாலும் கூட இந்த சமயம் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் காத்திருக்கு. உங்களது லாபம் அப்படிங்கிறது அதிகரித்து காணப்படும். இதுவரைக்கும் பழைய பாக்கிகள் எதுவுமே வசூலாகாமல் இருந்துச்சுன்னா கட்டாயம் இந்த மாதம் அந்த பாக்கிகள் எல்லாமே வசூலாகும் வாய்ப்பு உங்களுக்கு அமையும். உங்களோட வியாபாரத்தில் இதுவரைக்கும் இருந்த அனைத்து இடையூறுமே நீங்கி உங்களுக்கு நல்ல காலம் பிறக்குவதற்கான அம்சம் நிறைஞ்ச மாதமாக அமைஞ்சிருக்கு. உங்களது வியாபார வளர்ச்சிக்கு ஏற்ற சிந்தனையை நீங்கள் செய்வீங்க. எப்படி முன்னேற்றும் வகையில் கொண்டு செல்லலாங்கிற சிந்தனை உங்களுக்கு இந்த மாதம் எழக்கூடும். மேலும் உங்களுக்கு அரசாங்கத்தில் எதிர்பார்த்த உதவி அப்படிங்கிறது கிடைக்குங்க. ஏதாவது லோன் அப்ளை பண்ணியிருந்தீங்களா கூட இந்த மாதம் உங்களுக்கு நீங்கள் முயற்சி செஞ்சீங்கன்னா கட்டாயம் அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அமையும். மேலும் உங்களது வேலை பளு அப்படிங்கிறது கொஞ்சம் குறைஞ்சி காணப்படுங்க. நீங்கள் நிம்மதியான வாழ்க்கையை உணர உங்களது குடும்பத்துடன் உல்லாச பயணம் செல்லவுமே வாய்ப்புகள் அமையும். திடீர் நெருக்கடிகள் ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். எந்த ஒரு விஷயத்திலுமே பயனற்ற பயணங்கள் உங்களுக்கு உண்டாகலாம். அதன் மூலம் வந்துட்டு உங்களுக்கு லாபம் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தா கட்டாயம் கிடையாதுங்க. நீங்கள் இப்போ ஏதாவது பயணம் மேற்கொள்ளும் போது அந்த தகவலில் உங்களுக்கு என்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத யோசிச்சுட்டு நீங்கள் அந்த பயணம் மேற்கொள்ளுங்க.
குடும்ப உறவை பொறுத்த வரைக்குமே உங்களது குடும்பத்தில் இதுவரைக்கும் இருந்த ஒரு இன்பம் இல்லாத சூழ்நிலை மாறி உங்களோட குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவுவதற்காக இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதமாக அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாங்க. ஏன்னா இதுவரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் முடிவுக்கு வரும். கணவன் மனைவிக்கு எல்லாமே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது ரொம்பவும் நல்லதாக அமையும். உங்களோட உறவினர்கள் மத்தியில் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையுமே அதிகரித்து காணப்படும். அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவிக்கிடையுமே நெருக்கம் உண்டாகுங்க. இது வரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் கூடிய விரைவில் நல்ல முடிவுக்கு வரும். உங்களோட பிள்ளைகளின் செயல்களில் வந்துட்டு உங்களுக்கு ரொம்பவும் சந்தோஷம் தரக்கூடிய வகையில் அமையும். உங்களது வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடையக்கூடிய மாதமாக அமைஞ்சிருக்கு இந்த மாதம். நீங்கள் நினைக்கிற உங்களது நல்ல காரியங்கள் அனைத்துமே நீங்கள் வந்துட்டு முயற்சி செய்வதன் மூலமும் வந்துட்டு ஒரு நல்ல வெற்றி காண்பதற்கான பல வாய்ப்புகளுமே உங்களுக்கு அமையும். அதெல்லாம் நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கணும். அது மட்டும் இல்லாமல் உங்களது நண்பர்கள் மூலம் உங்களுக்கு பல உதவிகள் கிடைக்கும். அவங்க மூலம் வந்துட்டு உங்களுக்கு பலன் தரும் பல செய்திகளுமே வந்து சேரும். ஆனாலும் அவங்கள நீங்கள் அனுசரணையாக பார்த்துக்கணுங்க. சண்டை சச்சரவுகள் அவங்க கூட வருங்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருக்கணும். அனுசரித்து போங்க. அவங்க கூடிய பலன்கள் நிறைய இருக்கிறதுனால கொஞ்சம் அமைதியாக இருங்க. வீண் விவாதங்கள் மேற்கொள்வதை தவிர்த்துடுங்க. நீங்கள் நினச்ச காரியத்தில் வெற்றி அடைவதற்கு நீங்கள் உறுதுணையாக வந்துட்டு முயற்சி எடுத்து அதை சிந்தித்து ஆலோசனை செஞ்சு அதை எப்படி செஞ்சால் சரியாக செய்ய முடியும் அப்படின்னு யோசித்து செஞ்சால் கட்டாயம் அந்த காரியங்கள் அனைத்துமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்திலும் உங்களுக்கு ஈடுபாடு அப்படிங்கிறது அதிகரித்து காணக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. நீங்கள் விரும்பிய பொருட்களை இது வரைக்கும் வாங்க முடியலன்னு வருத்தத்தில் இருந்தவங்க எல்லாருமே இந்த மாதம் கட்டாயம் வாங்குவதற்கான காலம் அமையும். மேலும் திருமண முயற்சிகள் இது வரைக்கும் எவ்வளவோ தடை ஏற்பட்டிருக்கும் இல்லையா, உங்களுக்கு சனி வக்கர பயிற்சி சிறந்த பலன்கள் தர மாதிரியா அமைஞ்சிருக்கிறதுனால உங்களுக்கு திருமண முயற்சிகள் எல்லாமே இந்த மாதம் நீங்கள் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். நல்ல இடத்துலேருந்து வரன்கள் அமையுங்க. அடுத்து பெண்களுக்கு உங்களோட மனதில் துணிச்சல் அப்படிங்கிறது அதிகரித்து காணப்படும். திட்டமிட்டபடி நீங்கள் செயலாற்றிய அனைத்து காரியங்களிலுமே உங்களுக்கு காரிய அனுகூலம் கிடைக்குங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு தொழில் தொடர்பான இருந்த நெருக்கடிகள் கொஞ்சம் வரக்கூடுங்கிறதுனால நீங்கள் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். புதிய ஒப்பந்தங்கள் தொடர்பான காரியங்கள் உங்களுக்கு கொஞ்சம் சாதகமாக முடியும். மேலும் புதிய பொறுப்புகள் கொஞ்சம் உங்களுக்கு சுமையாக வருங்க. ஏன்னா நிறைய வேலைகள் இருக்கிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து கவனத்தில் வச்சுக்காதீங்க. உங்களோட பொறுப்பை வேலையை சரியாக செஞ்சீங்கன்னா அதோட பலன்களும் உங்களுக்கு நன்மையை தரும் வகையில் அமையும். எதுலேயுமே கொஞ்சம் நிதானமாக இருங்க. மாணவர்கள் எல்லாமே பாடங்கள் படிக்கிறதுல வந்துட்டு கொஞ்சம் கவன சிதறல் ஏற்படுங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக கல்வியிலையுமே இருக்கிறது ரொம்பவும் நல்லது. கல்வியில் வெற்றி பெற நீங்கள் கால பைரவரை வழிபடுங்க, உங்களுக்கு நல்லதாக அமையும்.
அது மட்டும் இல்லாமல் உங்களது வாழ்க்கை, குடும்பம், தொழில், பள்ளி போன்ற அனைத்து விஷயங்களிலுமே ஏற்படக்கூடிய காரிய தடைகளிலிருந்து விலக நீங்கள் என்ன பண்ணலான்னு பார்த்தா, இப்போ உங்களுக்கு நடக்க போகிற சனி பெயர்ச்சி மிக சாதகமான பலன்களை தரப்போகுது. ஏன்னா சனி பகவான் வக்ர பெயர்ச்சி அடைஞ்சிருக்காரு. இதன் மூலம் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். மேலும் சனி பகவானோட பார்வை உங்களுக்கு நல்ல பார்வையை அமைய நீங்கள் சனிக்கிழமைகளை நீங்கள் குளிச்சு முடிச்சுட்டு சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு கைப்பிடி அளவு சாதம் எடுத்து காகத்திற்கு வைங்க. கட்டாயம் உங்களது வாழ்க்கை நல்லதாக மாறுவதை உங்களாலேயே பார்க்க முடியும். ஏன்னா காகம் அப்படிங்கிறது வந்துட்டு சனி பகவானோட வாகனமாக திகழுது. மேலும் வந்துட்டு காகம் வந்து பகிர்ந்து உண்ணும் பழக்கம் கொண்ட பறவை இனமாக இருக்கிறதுனால சிறப்பான பலன்களை தருவதற்கு இது உங்களுக்கு உதவும். அது மட்டும் இல்லாமல் நவகிரகங்களில் உள்ள சனி பகவானுக்கு சனிக்கிழமைகளை நெல் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதுமே உங்களுக்கு சிறப்பான பலன்களை தருங்க. தொடர்ந்து சனி பகவானோட பார்வை உங்களுக்கு நல்ல பார்வையை அமைய நாங்கள் வாழ்த்துக்களையும் சொல்கிறோம். இந்த பதிவில் கூறின தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களது நண்பர்கள் உறவினர்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் என்பதை தெரிவிச்சுக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி.